ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கும் பக்தனின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு. அன்பு குழந்தையே, உனக்கு நான் அடிக்கடி கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு என்று. தூக்கமில்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் நீ காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இரக்கம் கலந்த ஒன்றுதானே. அதை நீ லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் புரிதல் இருக்கிறது, உன் சிறப்பு இருக்கிறது. இவ்வுலகில் வாழும் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அன்பாகட்டும், காதலாகட்டும், தேடலாகட்டும், வளர்ச்சியாகட்டும், ஆசையாகட்டும், எந்த எதுவாக இருந்தாலும் அவரவர்களுக்கு ஏற்றது போலத்தான் நடக்கும். எதுவும் அளவுக்கு மீறி போகும்போது அது சிக்கல்தான். அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனை கோட்டை கட்டிக்கொள்ளாதே. கற்பனையாக யோசிக்காதே. கற்பனையிலேயே நீ வாழ்ந்து விடாதே. இது நாள் வரை நீ கற்பனையில் வாழ்ந்து உன்னை நீயே இழந்து விட்டாய். பாதி நாட்களையும் கடந்து விட்டாய். நான் சொல்வது போல செய். இனி வரும் நாட்களையாவது நீ சந்தோஷமாக வாழப்போ. உன் மனதில் இருக்கும் கற்பனை கோட்டையை இன்றே அழித்துவிடு, சுக்கு நூறாக உடைத்துவிடு. கற்பனையிலேயே நீ வாழாதே. இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்ற பயத்தை உனக்குள்ளிருந்து நீ முதலில் தூக்கி எறி. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றி உள்ளடமிருந்து உன்னை பிரித்துவிடும். ஐயோ, இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் உனக்கு வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கையுரியவர்களிடம் மட்டும் கொட்டிவிடு. அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்கினிக்கினி இரையாக்கிவிடு. மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிடும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய். தோல்விகள் என்பது எல்லோருக்குமே நிரந்தரமல்ல. யாருக்கும் தோல்வியும் சேரி வெற்றியும் தேரி நிரந்தரமல்ல. எல்லாமே ஒன்றுதான். தோல்விகள் நிரந்தரமல்ல என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையும் புரிந்து நீ ஏற்றுக்கொண்டால் உன் மனம் அழுத்தத்திற்கு உட்படாது, மன அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து அதுவே உன்னை பாதுகாக்கும். நம்பிக்கை இழக்காதே, எல்லாம் உனக்கு நல்லதாகவே அமையும். உன்னுடைய கவனம் முழுவதும் என் மீது மட்டும் இருக்கட்டும். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. இனி நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். நான் உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன். நான் உன்னை பத்திரமாக மீட்டெடுத்து விடுகிறேன். பழையனவற்றையே நினைத்து வருங்காலத்தை நீ தொலைத்து விடாதே தங்கமே. வருங்காலம் உனக்கு வெற்றி காலமாக அமையப் போகிறது. உனக்கான வெற்றி காலமும் இன்று முதலே, இந்த நொடி முதலே ஆரம்பித்து விட்டது. பிறகு எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? மனதில் எதை எதையோ நினைத்து ஏன் வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்?
என்னையே நினை. என்னுடைய நாமத்தை தினமும் சொல்லிக்கொண்டே வா. நீ என் நாமத்தை உச்சரிக்கும் போது உன்னுடைய கவலைகள் எல்லாமே ஓடோடிவிடும். பக்தனின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பேன். இது சத்தியம். நீ கேட்டது எல்லாமே கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாமே உனக்கு நடக்கப் போகிறது. உன் அப்பாவின் ஆசையோடு நான் இதை உனக்கு செய்யப் போகிறேன். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். இப்போது நீ நிம்மதியாக உறங்கப்போ. நாளைய விடியலில் மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வர காத்திருக்கிறது. சந்தோஷமாக உறங்கப்போ. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன். கலங்காதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில், நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும். என்னை நம்பு, முழுவதுமாக நம்பு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லாமே என்னிடம் இருக்கிறது. உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பொறந்துவிடும். கவலைப்படாதே. உனக்கு இப்போது மாயை என்ற வலை, கர்மா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன். நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும். உன்னை இன்று நான் வழி நடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன். உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும்? என்ன நடந்திருக்கும்? சற்று யோசித்துப்பார். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என நம்பு, கலங்காதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய நீ வாயடைத்து போய் நிற்பாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே.
நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நல்லதே நடக்கும் உனக்கு. உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்க போகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நான் இருக்கிறேன் நிழலாக, என்றுமே உனக்காக. என் வார்த்தையை நம்பு, நம்பிக்கை வை. நீ ஓய்வெடுக்க வேண்டும் என்று நான் சில நிகழ்வுகளை உன் வாழ்வில் நடக்க அனுமதித்தேன். நீயோ எதையாவது பற்றி கொண்டு கவலைப்படுவதிலேயே ஒவ்வொரு நாளையும் முழுவதுமாக போக்கிவிட்டாய். உன் மனம் அடங்காதவரை உன்னால் உனக்கான நன்மைகளை உணர முடியாமல் போகும். சொல்வதை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நல்லது. உன்னுடைய அப்பா எது செய்தாலும் எதற்காக செய்கிறேன் என்று உனக்கு தெரிந்ததுதானே. வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபட்டு கொண்டிருக்கும். சில தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன்னிற்காகவும் நிலத்திற்காகவும் வீடிற்காகவும் ஆஸ்திக்காகவும் என நிலையில்லாத பொருட்களின் மீது மோகம் என இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக நிரம்பியுள்ளது ஆசை. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டமானாலும் மறுபடி பெற்றுவிடலாம். ஆனால் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கான தேடல், வாழ்க்கையின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்திற்கான தேடல் என இன்னும் நிறையவே இருக்கின்றது. இவற்றுள் எல்லாமே முக்கியமானது நேரம். இந்த நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம். இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும் போது புதிய தேடல்கள் உருவாகிக் கொண்டே இருக்கும். அவைகளை நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைத்துக் கொள்ளுங்கள். பகட்டு செல்வாக்கு என்னும் சிலந்தி வலையில் சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம். ஆனால் அது உன் வாழ்க்கையின் அர்த்தம், மனிதநேயம் எல்லாம் பயனற்று போய்விடும். தேடலிலே பெரிய தேடல், முக்கியமான தேடல்தான் ஆன்மாவின் மகத்துவம். அதுதான் இறைவனின் திருவடி. இவற்றுக்கு காலமோ வயதோ செல்வமோ எதுவும் தேவையில்லை. உன்னுடைய தூய அன்பு கொண்ட உள்ள மட்டும் போதும். பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவின் சிறப்பை சுட்டி காட்டும் கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீ நோக்க ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னுள் அளவிட முடியாத மாற்றங்களும் அதிசயங்களும் அமையப் போகின்றது. ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்தது வாழ்வதல்ல. ஆன்மீகத்தில் வரும் பிறப்பின் சிறப்பு, ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியின் காரணம் என அனைத்துமே கற்றுக்கொள்ளத்தான்.
நேர்முகமான ஆன்மீகமோ அல்லது உன் லட்சியங்களின் மீது நீ கொண்டுள்ள பக்தியோ, அன்பு, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் என எல்லாமே உன்னை உயர்த்தி காமிக்கும். ஆன்மீகம் என்பது இறைவனை வழிபடுவது என்பதல்ல, அது ஆன்மாவின் இயல்புகள். நீ யார் என்ற தேடலின் வடிவம் கொண்ட பெயர்தான் கடவுள். இறைவனும் அவர் படைத்த ஆன்மாவும் ஒன்றேதான். எல்லாம் அவர் செயல், எல்லாம் அவரின் செயல் வடிவமே. அவரே என்ற எண்ணத்தின் தான் முதல் வெற்றி இருக்கிறது. நான் என்னும் சொல்லுக்கு வினா தரும் பாதையும் அதுதான். அது உனக்கு கிடைத்துவிட்டது. இனிமேல் எல்லாமே உனக்கு சுகமாக இருக்கும். மாறுதலுக்கான நேரங்கள் தொடங்கிவிட்டது. அதற்கு உன்னை தயார் செய்து கொள் என் தங்கமே. என்னையே நீ எப்போதும் சார்ந்து கொண்டே இரு. ஏங்குதல் போராட்டங்களை எல்லாம் விடுத்துவிட்டு என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருக்கப் போகின்றேன். உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக நான் வருவதற்குள் உன் மனமானது சஞ்சலமடைந்து எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறது. உன் தாகத்திற்கு தண்ணீர் நான் கொடுக்க மாட்டேனா? யாரை தேடியோ ஏன் அலைந்து கொண்டிருக்கின்றாய்? நான் தருகிறேன். உன் பசியையும் போக்கும் அளவிற்கு என்னிடம் நிறையவே இருக்கின்றது. நான் உனக்காக தீர்க்கிறேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய முழு பாரத்தையும் என் மீது சுமத்து. உன்னுடைய அப்பா உனக்காக மட்டுமே இருக்கின்றேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நேரம் ஆரம்பித்து விட்டது. மாறுதலுக்கான நேரங்களும் தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. உன்னை இப்பொழுதே தயார் செய்து வைத்துக்கொள் என் தங்கமே, சந்தோஷமனையில் நனைவதற்கு. நீ கேட்ட நல்லது நடக்குமா என்று நினைத்த நல்லது 9 மணி நேரத்தில் நடக்கப் போகின்றது. மூன்றே மூன்று நிமிடம் மட்டும் இதை கண்டிப்பாக கேள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாகவே மாறும். காத்திருந்தது எல்லாம் போதும். ஏனென்றால் உன்னுடைய கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. உனக்கான விடியல் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. மிகப்பெரிய திருப்பமும் வரப்போகின்றது. உன்னுடைய உள்ளமானது மகிழ்வாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தபடியே அனைத்தும் நடக்கும். சற்று நேரத்திலேயே நீ பூரிப்பு அடையப் போகிறாய் என் செல்லமே. உனக்கான நல்லதை நான் கொண்டு வந்து இருக்கிறேன். உன் குழந்தைக்கு எது தேவை என்பதை நீ பார்த்து பார்த்து செய்வாய் அல்லவா? அது போலத்தான் நானும் என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு தாய் தந்தை பெற்றோரின் கடமை அல்லவா? அதுபோலத்தான் நானும். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய பெற்றோராக இருந்து உனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் எல்லா நல்லதுகளையுமே செய்து கொண்டு இருப்பேன். ஆபத்து காலத்தில் உனக்கு துணையாகவும் இருப்பேன்.
நீங்கள் யாராவது ஒருவருக்கு ஒரு பொருளை பயன்படுத்துவதற்கு கொடுத்தால் அந்த பொருளை அந்த நபர் பயன்படுத்திவிட்டு கொடுக்கும் பொழுது அந்த பொருள் நீங்கள் கொடுத்தது போலவே நன்றாக இருந்தால் நீங்கள் அப்பொழுது என்ன நினைப்பீர்கள்? அந்த நபர் மீது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை எப்படி என்றால், அந்த நபருக்கு நீங்கள் திரும்பவும் அவர் கேட்கும் பொருளை கொடுக்க முன் வருவீர்கள். அப்படித்தானே? அதே அந்த நபர் உங்கள் பொருளை பழுதாக்கியோ அல்லது தேசப்படுத்தியோ உங்களிடம் திரும்ப கொடுத்தால் உங்களுக்கு அவர் மீது என்ன எண்ணம் தோன்றும்? அந்த நபர் திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் நீங்கள் எந்த பொருளையுமே கொடுக்க மறுப்பீர்கள். அப்படித்தானே? ஒவ்வொரு மனிதனுக்கும் இடையிலேயே இப்படிப்பட்ட நம்பிக்கை சார்ந்த செயலாற்றம் இருக்கும் பொழுது இறைவனிடம், அதாவது பிரபஞ்சத்திடம் கேட்கும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கு எவ்வளவு நம்பிக்கை சார்ந்த செயல்முறை தேவை? பிரபஞ்சம் உன்னிடம் கொடுத்த காற்று, நீர், உணவு, உணர்ச்சி, நிலம் ஆகியவற்றை அது கொடுத்தது போலவே அவற்றை அதன் தன்மை மாறாமல் நீ இதுவரை கொடுத்திருக்கிறாயா? அல்லது கொடுக்க முயற்சியாவது எடுத்திருக்கிறாயா? தனித்தனியே ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் மேலே குறிப்பிட்ட எல்லாவற்றையும் பயன்படுத்த கொடுத்தது. ஆனால் நீ அவற்றையெல்லாம் எப்படி திரும்ப கொடுத்திருக்கிறாய்? கொஞ்சம் சிந்தித்துப்பார். கொடுத்ததையெல்லாம் சேதப்படுத்தி வைத்திருக்கிறாய். அதனால்தான் உன் பிரார்த்தனையோ அல்லது வேண்டுதலோ இறைவனிடம் ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படுகிறது. உன் சுய சிந்தனையில் உனக்கு என்றைக்கு இறைவன் கொடுத்ததை நாம் சரியாக பயன்படுத்தியிருக்கிறோம் என்று உணர்ந்திருக்கிறாயோ அன்று உனக்கு நீ கேட்கும் பதில் கிடைக்கும். இதுவும் நம்பிக்கை சார்ந்ததே. அந்த நம்பிக்கையே இறை நம்பிக்கை. உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருந்தால் நீங்களும் நோய் நொடி இல்லாமல் நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் உண்ணும் உணவையும் அருந்தும் நீரையும் சுவாசிக்கும் காற்றையும் சுத்தமாக இருக்க கவனியுங்கள். சேதப்படுத்திவிட்டு திரும்பவும் உங்களுக்கு புது வாழ்க்கை கேட்டால் படைப்பின் சக்தி எப்படி கொடுக்கும்? பிரபஞ்சத்தின் கூற்று அனைத்துமே அவனின் படைப்புதானே. அதனால் இறைவன் கொடுத்ததை நாம் சரியாக பயன்படுத்தி பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நான் ஒரு கடவுளாக பார்த்தால் கடவுள் என்னை எந்த ரூபத்தில் பார்க்கிறாயோ அப்படியே நான் உனக்கு காட்சி தருவேன். இன்றிலிருந்து 8வது நாள், சரியாக 8வது நாள் உன்னுடைய ஆசை நிறைவேறும். நானும் உனக்கு காட்சியும் தருவேன். நல்ல செய்தி சொல்ல நான் வருவேன். இது உனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய யோகம். தட்டுவிடாதே, வெற்றி கிரீடம் உனக்காக காத்திருக்கிறது. உன்னுடைய அப்பா உனக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறேன். நல்ல செய்தியையும் நான் கொண்டு வரப்போகிறேன்.
உன்னை அவமானப்படுத்தியவர் முன்பு, உன்னை வெறுத்துச் சென்றவர் முன்பு, உன்னை ஏமாற்றி சென்றவர் முன்பு, உன்னை பற்றி தவறாக பேசுபவர் முன்பு உன்னை வாழ வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. உன் கேள்விக்கு பதிலாய் உன் வாழ்க்கையின் உயர்வு இருக்கும். கண் விழித்ததும் என்னை அப்பா என்று கூறி கவலையை என் காலடியில் போட்டுவிடு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய துணை நிச்சயம் வரும். வெற்றி தரும். வெற்றி மட்டுமே உனக்கு வரும். உனக்கு முன்பாக நான் இருக்கின்றேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அதை நீ அறிந்தாயா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை அது உனக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைப்பேன் நான். 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன் நான். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருகின்றேன். என் ஆலயத்திற்கு வந்தும் நான் கேட்டது எனக்கு நடக்கவில்லையே என்று வருந்தினாயே. வரும் வாரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ கேட்டதற்கு 2 மடங்கு நற்பலன்களை நான் உன்னுடைய வாழ்வில் நிகழ்த்தப் போகின்றேன். உன்னுடைய உயர்வுக்கு தடைக்களாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறி சென்று கொண்டிரு. நீ எதற்கும் கலங்காதே. இந்த அப்பா உன்னோடு இருக்கின்றேன். என்னை பார்த்து விட்டால் உன்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். விளக்கில் எண்ணெய் தீர்ந்துவிட்டால் தீபத்தின் வெளிச்சம் மறைந்து இருள் சூழ்வது போல நல்ல எண்ணங்கள் தீர்ந்து எதிர்மறை எண்ணங்கள் வரும்பொழுது உன்னுடைய மனதில் இருள் சூழ்ந்து கொள்கிறது அல்லவா? அப்போது நீ என்ன முயற்சித்தாலும் நீ நினைத்ததை உன்னால் செயல்படுத்த முடியாது. இதனால்தான் நான் உன்னை அடிக்கடி தீபம் ஏற்றி என்னை வணங்கச் சொல்கின்றேன். தீபம் ஏற்றும் போது உன் இல்லத்தில் இருளும் உன் மனதில் உள்ள இருளும் அகன்றுவிடும். இன்றும் நீ தீபம் ஏற்று, நன்றாகவே இருப்பாய். நீ நல்லதே நடக்கும், இன்றே நடக்கும் என்றும் நம்பிக்கையோடு நீ தீபம் ஏற்று. என்னுடைய அருளால் உன் பிரச்சனை தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை நீ வாழ வைக்கப் போகிறேன் உன்னை. என்னை நம்பியவர்களை நான் கைவிட மாட்டேன்.
நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்திலிருந்து சோலைவனத்திற்கு மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. நீ எந்த தவறும் உன்னுடைய வாழ்வில் செய்யவில்லை என்பதை உனக்காக மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீ சந்திக்கும் நபர்கள் கர்ம வினையால் வருவார்கள். கர்ம வினைக்கு ஏற்ப இருப்பார்கள். திருமண உறவு, பெற்றோர் உறவு தவிர மற்ற உறவுகள் எல்லாம் வினை தீர்த்து செல்வார்கள். நீ உன் சிந்தனையை என் மீது வைத்து செய்யும் செயல்களால் உனக்கு எந்த தோஷமும் வரப்போவதில்லை. நீ செய்த புண்ணியத்திற்கான பலனை அனுபவிக்க காலம் நெருங்கிவிட்டது என் தங்கமே. கிடைக்கும் வாய்ப்பில் நீ மகிழ்ச்சியாக இரு. நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். பயம் கொள்ளாதே. நீ நினைத்தது போலவே நிச்சயம் உன் கனவாக இருக்கும் உன் வேலையை நான் விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் வாக்கு ஒருபோதும் பொய்யானது இல்லை. நம்பிக்கையுடன் இரு. நான் இருக்கின்றேன். உனக்கான வியாழன் ஆசிகளாக இதை நான் உனக்கு தருகிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் பலவற்றை நான் நிறைவேற்றி வைத்திருக்கின்றேன் அல்லவா? உங்கள் பிரார்த்தனைகளை பலனற்று போகும்படி நான் விடமாட்டேன். உங்கள் ஆசைகளை நிராசையாக்கி விடும்படி செய்யவும் மாட்டேன். உங்கள் காரியங்களை உங்களுக்கு முன்பாகவே நான் செய்து முடித்து உன்னுடைய கையில் தருகிறேன். என் குழந்தையான உனக்கு நல்லது செய்யதானே நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் ஏற்றங்கள் இறக்கங்கள் என அவை தந்த தாக்கங்கள் உனக்கு இப்போது இருக்கின்றன. அப்பா, இதை நீக்குங்கள் என எப்போது என்னை சரணடைந்தாயோ அப்போது இருந்தே உன் மனக்காயங்களை ஆற்றுவதற்காக நான் உனக்கு ஆறுதலாக பல நிகழ்வுகளை நிகழ்த்தியுள்ளேன். இன்னுமுமே உனக்குள் மீதம் இருக்கிறது தாக்கங்கள். அவ்வப்போது அது வெளிப்படுத்திக் கொண்டும் இருக்கின்றன. அவை உன்னை சோர்வடைய செய்கின்றன. என்னை நம்பு, இது முழுமையாகவே மாறும். நீ நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்வை இப்போது அழகாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றாய். இதை பற்றி நீ மற்றவருக்கு எடுத்துரைத்தாலும் புரியாது. உனக்கான முழுமையான மாற்றம் விரைவில் கிடைக்கும். அப்போது நீ உறுதியான தன்னம்பிக்கையுள்ள ஒரு மனிதனாய் வாழ்வை வாழ ஆரம்பித்து விடுவாய். என் துணையால் உன் வாழ்வில் எப்பொழுதும் ஏற்றம் மட்டுமே இருக்கும். சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? பிறகு கவலை எதற்காக கொள்கிறாய்? உன்னை எப்போதும் நான் நிற்கதியாய் இருக்க விட மாட்டேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமான வாழ்வு உன்னை நான் வாழ வைக்க ஆரம்பித்து விட்டேன். மற்றவர்கள் உன்னை உதாரணமாக வைத்து என் மேல் நம்பிக்கை கொண்டு என்னை வணங்கும்படி செய்.
எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகின்றாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாயல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ இழக்காதே. உன் மனமானது ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கின்றாய். நமக்கே என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்ற வேதனையில் இருக்கின்றாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான், திருந்தாத மனிதர்கள். அவர்களை நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழப்பாய். அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்காக நீ சிரித்து கொண்டே இரு. அவர்களுக்காக நீ அழு, வருத்தப்படு, அவர்களுக்காக உதவியும் செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன்னுடைய கோபம் நியாயமானதுதான். ஆனால் அது உனக்கு வேண்டாம் என் அன்பு தங்கமே. அது உன்னையும் உன் நிம்மதியையும் உன் சிரிப்பையும் உன் சந்தோஷத்தையும் அதுவே தின்றுவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் என்ன பயம்? எல்லாமே நல்ல காலம்தான். நான் உனக்கு நிச்சயம் நான் உன் வாழ்க்கையை உயர்த்தி காமிப்பேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை மென்மேலும் வெற்றியில் கொண்டு செல்வேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். அடுத்த 8 நாட்களுக்குள் நான் உனக்கு காட்சி தருவேன்.